வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன காணொலி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கரும்புல வந்து நடவு மற்றும் மறுவாழ்வு சாகுபடி தொழில்நுட்பத்தை வந்து ஆஹ் நடவுல வந்து ஆஹ் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னால வந்து நம்ம வந்து புளிக்கலப்பை அதனுடைய பயன்பாடுகளை வந்து பற்றி ஆஹ் சொல்லியிருக்கோம். இப்போ என்ன ப- இப்போ வந்து அ- அடுத்தது வந்து அதாவது நடவுல புளிக்கலப்பையினுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சுழல் கலப்பை அப்படிங்கிற கலப்பை அதனுடைய பயன்பாடு இன்றியமையாது. இப்போ வந்து சுழல் கலப்பை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து இங்கிலீஷ்ல வந்து Reversible Mouldboard Plough. இப்போ இந்த சுழல் கலப்பை என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணும் இல்ல. இப்போ வந்து அதை ஓட்டும் போது நம்ம வீடியோவில் பார்த்தோம். அது ஓட்டும் போது அதாவது இந்த அடியில இருக்கிற மண்ணு மேலே, மேல இருக்கிற மண்ணு கீழே வர்றதுனால நமக்கு கொண்டு வந்துடும். வர்றதுனால என்ன ஆகும்னா களை வந்து கட்டுப்படணும். அது இல்லாம அந்த வந்து எப்படி அந்த அதிகரிக்கும்னா, இந்த மேல இருக்கிற மேல நிறைய களை இருக்கு, அப்போ அது வந்து கீழே போகிறதுனால இந்த இருக்கிற களையெல்லாம் வச்சு அது வந்து நல்லா மண்ணுக்கு ஒரு அதாவது மண்ணுக்கு ஒரு உரமாயிடும். அப்போ மண்ணுக்கு உரமாகறதுனால அது அதாவது நாளடைவில் அது வந்து மக்கி மண்ணுக்கு வந்து உரமாகும், பயிருக்கு அது ஊட்டச்சத்தாகும். அப்போ அது வந்து அகல் சுற்று அதிகரிக்கும். அப்புறம் ஆழ உழவுறதுனால நமக்கு வந்து அந்த கரும்பினுடைய சாயும் தன்மை வந்து குறையுது. அதாவது நல்ல வேருடைய வேருடைய அதாவது அந்த சுற்றுச்சூழல் சொல்லியிருக்க முடிக்கிறதுல நமக்கு வந்து ஆழ உழவுறதுனால நமக்கு வந்து வேருடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்போ அந்த நீர் வந்து நல்லா அடி வரைக்கும் வந்து அடி வரைக்கும் வந்து இருக்கும். அப்புறம் நமக்கு வந்து கரும்பானது சாயறதுக்கான வாய்ப்பு வந்து குறையும். அப்போ ஆஹ் சா கரும்பு வந்து சாயவே சாயாது, ஓ ஆஹ் நல்லாவே இருக்கும். அப்போ வந்து ஆஹ் அடுத்தது வந்து பூச்சி மேலாண்மை. அப்போ பூச்சி மேலாண்மைங்கிறது நம்ம ஆழம் ஊன்றோம், அது வந்து மண் அடி, அதாவது மேல இருக்கிற மண் கீழே வந்துடுது, கீழே இருக்கிற மண் மேல போயிருக்கிறதுனால என்ன ஆகும்னா நமக்கு வந்து அந்த மேல இருக்கிற பூச்சினுடைய முட்டைகள்லாம் வந்து அழிக்க அதிகரிப்பும் வந்து சுழல் கலப்பைங்கிறது மிக முக்கியமான ஒரு செயல்பாடு. அதை வந்து மறுபடியும் ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னா, இப்போ கரும்பு நட போறீங்க அப்படின்னா நீங்க வந்து புளிக்கலப்பை பயன்படுத்தணும், சுழல் கலப்பையும் பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தும் போது உங்களுடைய மகசூல் வந்து நல்லாவே அதிகரிக்கும். அது வந்து இப்போ வந்து நீங்க கரும்பு பயிர் பண்றீங்க அப்படின்னா ஒரு நா- ஒரு வந்து அஞ்சு வருஷம் வச்சிருப்பீங்க, ஆறு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் கூட வச்சிருப்பீங்க. அப்ப நீங்க முதல்ல வந்து உழவுல வந்து நல்லாவே செயல் செயல்பாடுகளை செய்யணும். அப்படிங்கும்போது நீங்க உழவுல செய்யும் ஃபர்ஸ்ட் நீங்க உழவுல செய்யும் போது அது வந்து உங்களுக்கு லாஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஆனாலும் அது வந்து இந்த உழவெல்லாம் செஞ்சு நீங்க வந்து அடுத்தடுத்து வந்து உங்களுடைய மகசூலை வந்து ஆஹ் அதிகரிக்க அதிகரித்து வந்து நீங்க வந்து பயன்பெறுங்க.
பயனுள்ளதா.
நன்றி.